<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? துஞ்சினார் அப்படின்னு சொன்னா உறங்கினவர்கள். இப்போ படுத்தான், இப்போ படுத்தோன்னு போறான், என்னடா இப்படி படுத்து தூங்குறானே, உறங்குகிறானே. துஞ்சினார் செத்தவரின் வேறல்லர் அப்படின்னா நம்ம அப்படியே என்னடா இவன் உயிரில்லாம ஒரு வெற்றுடலா அப்படியே என்ன உயிரற்ற உடலா படுத்து தூங்குறான் பாரு, நல்லா என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியல பாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆழ்ந்து அப்படி உறங்கிட்டு இருக்கிறவனை அதான் துஞ்சினார், உறங்கியவர். செத்தவரின் அப்படின்னா இறந்து போனவர். ரெண்டு பேரும் வேறு கிடையாது, ரெண்டும் ஒரே மாதிரி தான். படுத்தானா அவனுக்கு என்னன்னே தெரியாதுப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதான் வேறல்லர். எஞ்ஞான்றும் எப்போதும், நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் அப்படின்னு என்னமா, இந்த கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மது வகை, அதாவது பீரு, பிராந்தி, விஸ்கி, ஜின்னு, என்னென்ன மது வகைகள் இருக்கோ இதை அருந்துகின்றவர்கள் என்னமா நஞ்சுண்பவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது விஷத்தை தான் அவர்கள் அருந்துகின்றார்கள் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் அப்படின்னு சொல்றார். அவங்க விஷத்தை தான் குடிக்கிறாங்க, அதனால குடிக்காதீங்க. சரியா? அப்ப அப்படி குடிச்ச உடனே என்ன பண்றாங்க? அப்படியே மட்டையாகி படுத்திருக்காங்கப்பா, குடிச்சிட்டு மட்டையாயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அதுதான் சொல்றாரு துஞ்சினார் செத்தார் அப்படின்னு. மட்டை ஆயிட்டுனா குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, செத்து போன பொணம் போல படுத்து கிடக்குறான் பார். இதை தான் வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? அப்போ அந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. அதனால அந்த கள் என்பது நஞ்சு தான், மது என்பது நஞ்சு தான், பீர், பிராந்தி, விஸ்கி எல்லாமே நஞ்சு தான் அப்படின்ற கருத்தை விஷம்தான்றதை யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு. குடிச்சிட்டு மட்டை ஆயிடாதீங்க. நன்றி, வணக்கம்.